வணக்கம் நண்பர்களே. கடந்த 7 ஆண்டுகளுக்கு முன்னால் இது போன்ற ஒரு காணொலியை வெளியிட நினைத்து சிந்தனைகளின் நந்தவனம் என்ற பெயரில் ஒரு 5 வீடியோக்கள் போட்டேன். அதனுடைய கால அளவு குறைவாக இருந்தாலும் சில செய்திகளை உன்னிப்பாக மற்றவர்கள் கேட்கிற விதத்தில் பேசியதுண்டு. ஆனால் சில காரணங்களால் உடல்நிலையில் ஏற்பட்ட கோளாறுகளால் அதை தொடர்ந்து செய்ய இயலாமல் போயிற்று. என்னுடைய நிலை பற்றி நேயர்களுக்கு நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அரசியல், ஆன்மீகம், இலக்கியம் இவைகள் குறித்து என் மனதில் தோன்றுகிற கருத்துக்களை கவிதைகளாக, கட்டுரைகளாக வடிவமைத்து கொடுக்கிற ஒரு சிறு தகுதி எனக்கு உண்டு. பத்திரிகைகளில் பணியாற்றி இருக்கிறேன், பொதுக்கூட்டங்களில் உரையாற்றி இருக்கிறேன், இலக்கிய கூட்டங்களில் பேசியிருக்கிறேன். இருப்பினும் எனக்கு ஏற்பட்ட ஒரு தடங்கல் என்னவென்றால், என்னுடைய உடல்நிலை மிக மோசமான நிலைக்கு சென்றது. இதய கோளாறு ஏற்பட்ட காரணத்தால் 2004ஆம் ஆண்டு எனக்கு மார்பு திறந்து ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி என்று சொல்வார்களே, அது நடத்தப்பட்டது. அது நடத்தப்பட்ட நேரத்தில் பிழைப்பேனோ இல்லையோ என்று டாக்டர்களெல்லாம் கைவிட்ட நேரத்தில் தான் அது நடந்தது. ஆனால் இறை அருளால் நான் பிழைத்து கொண்டேன். இந்த அறுவை சிகிச்சை நடப்பது வரையில் நான் முழு நாத்திகனாக இருந்தவன். அறுவை சிகிச்சைக்கு பிறகு பேச முடியாமல் ஆகி நடமாடுவதற்கே சிரமம் ஏற்பட்ட பிறகு எல்லோரையும் போல் நான் இறைவனை தேடத் தொடங்கினேன். இறை உணர்வு வந்ததற்கு பிறகு மெல்ல மெல்ல நான் மேலெழுந்து வந்தேன். சின்ன சின்ன பணிகள் செய்தேன். அதற்கு பிறகு இலக்கிய துறையிலும் எழுதத் தொடங்கினேன், பத்திரிகை துறையிலும் எழுதத் தொடங்கினேன். ஆனால் அடுத்த அடியாக இதயத்தின் செயல்பாடு மிக குறைந்து விட்டது. மருத்துவர் பரிசோதித்துவிட்டு உங்களுக்கு பேஸ்மேக்கர் பொருத்தினால்தான் சரியாக இருக்கும் என்றார்கள். 7 ஆண்டுகளுக்கு பிறகு பேஸ்மேக்கர் பொருத்தினேன். அது 10 ஆண்டுகள் போகும் என்றார்கள். ஆனால் ஒரு 8-9 ஆண்டுகள் பேஸ்மேக்கரிலேயே நான் வாழ்ந்தேன். அதற்கு பிறகு மீண்டும் அது தளர்ந்து போய் இதய துடிப்பு குறைந்து விட்டதுன்னு சொன்னவுடன் மீண்டும் கடந்த 2 ஆண்டுகளுக்கு முன்னால் மீண்டும் ஒரு பேஸ்மேக்கர் வைத்திருக்கிறேன். ஆக இதயத்தை திறந்து 3 தடவை பார்க்கிற அளவுக்கான சூழலுக்கு பிறகு நான் உருவாக்கிய அந்த சிந்தனைகளின் நந்தவனத்தில் குறைந்தபட்ச செய்திகளை சொல்ல வேண்டும் என்ற ஆசை இன்று தொடங்கி இருக்கிறது. தொடர்ந்து நான் சொல்லப்போகிற கருத்துக்கள் உலகுக்கு தேவையானதா உங்களுக்கு தேவையானதா என்று எனக்கு தெரியாது. ஆனால் அனுபவங்களின் மூலம் நான் சில செய்திகளை சொல்ல விரும்புகிறேன். எழுத்தாளர் ஜெயகாந்தன் அவர்கள் சொல்வதைப் போல நான் புதிதாக ஒன்றும் சொல்லிவிடப் போவதில்லை. எனக்கு இந்த உலகம் கற்பித்ததை, இந்த மக்கள் எனக்கு கற்பித்ததை, மக்களிடமிருந்து நான் கற்றுக்கொண்டதை கதையாக நாவலாக வடிக்கிறேன் என்று சொன்னார். அதே போன்று மனிதர்களுக்கு ஒவ்வொருவருக்கும் ஏற்படுகிற அனுபவங்களை அவர்கள் வாழ்க்கையில் அவர்களே சொல்லிக் கொள்வதுண்டு. என் கதையை எடுத்தால் ஒரு பெரிய சினிமாவாக எடுக்கலாம் என்று இந்த எண்ணம் எல்லார் மனதிலும் உண்டு. அதே போன்ற எண்ணம் என் மனதிலும் இருக்கிறது. ஆனால் நான் சந்தித்த மனிதர்கள், நான் சிந்தித்த கருத்துக்கள், நான் பட்ட அனுபவங்கள், இவைகளை எல்லாம் தொகுத்தோ அல்லது சரியாகவோ தொடர்பில்லாமலோ கூட பேசுவது சரியாக இருக்கும் என்று நம்புகிறேன். எனக்கு இப்பொழுது 72 வயது ஆகிறது. இந்த 72 வயது வரை நான் பெற்றிருக்கிற அனுபவங்கள், மேடை அனுபவங்கள், எழுத்துத்துறையில் நான் பெற்ற அனுபவங்கள், பேச்சுத்துறையில் பெற்ற அனுபவங்கள், ஆன்மீகத்திற்குள் நான் நுழைவதற்கான காரணங்கள், எனக்கு இருந்த நண்பர்கள் செய்த உதவிகள், நண்பர்கள் என்னை கைவிட்ட விதங்கள், எல்லாவற்றையுமே நான் தொடர்ந்து பேச வேண்டும் என்று நினைக்கிறேன். யாருடைய மனதையும் புண்படுத்துவதற்கல்ல, யாரையும் குறை சொல்வதற்கல்ல. ஒரு மனிதன் பெறுகிற அனுபவங்கள் சொல்லப்பட்டால் அந்த அனுபவங்களின் மூலம் பிறருக்கு பாடம் கிடைக்கும் என்று நான் நம்பவில்லை. இல்லை, என்னுடைய அனுபவத்தை சொன்னால் அறிவுரையை கேட்டது போல் கேட்டு மற்றவர்கள் திருந்தி விடுவார்கள் என்ற நம்பிக்கையிலும் சொல்லவில்லை. என் மனதிலே குவிந்து கிடக்கிற எண்ணங்களை ஒரு வடிகாலாக இதை எடுத்துக்கொள்ளலாம் என்றுதான் நான் நினைக்கிறேன். நான் இதய அறுவை சிகிச்சைக்கு பிறகு நான் அதுவரையிலும் சிகரெட் பிடித்து கொண்டிருந்தேன். செயின் ஸ்மோக்கர் என்று சொல்கிற அளவுக்கு பிடித்து கொண்டிருந்தேன். அதை நிறுத்திவிட்டேன். அதற்கு பிறகு நான் மெல்ல தயாராகி நடக்கலாம், கடைகளுக்கு செல்லலாம் என்கிற வேளையில் எனக்கு அன்றாடம் பத்திரிகை படித்தாக வேண்டும். ஒரு நாள் அதிகாலையில் பத்திரிகை வாங்குவதற்காக மெல்ல நடந்து போய் கொண்டிருக்கிறேன். ஒரு கடை திறக்க அந்த கடைக்காரர் வருகிறார், பெட்டி கடை. அவர் அந்த கடையிலே தான் பத்திரிகை வாங்க முடியும். நான் போய் நிற்கிறேன். கடைக்காரர் திறந்து கொண்டிருக்கிறார். அந்த நேரத்திலே இருசக்கர வாகனத்திலே ஒரு இளைஞர் மிக வேகத்தோடு வந்து வண்டியை நிறுத்துகிறார் கடையின் முன்னால். என்ன என்று கேட்டால் அவர் கையை காட்டி சிகரெட் கொடுங்கள், ஒரு சிகரெட் கொடுங்கள் என்று கேட்கிறார்.
அவர் இல்லை, கடை திறந்து எடுத்து தருகிறேன் என்று. ஆனால் அவர் ஆத்திரப்படுகிறார். உடனடியாக அந்த சிகரெட் வேண்டும் என்று கேட்கிறார். சிகரெட்டு கொடு. அவர் எடுத்து கொடுக்கிற போது நான் சொன்னேன், தம்பி சிகரெட் குடிக்காதீர்கள், புகை வாழ்க்கையை கெடுத்து விடும். நீங்கள் யார் சொல்கிறதுக்கு கேட்டாப்புல. நான் சொன்னேன், புகைத்து புகைத்து என் உடலுக்கு பகை உருவாக்கி வாழும் உடம்பை கெடுத்ததனால் நான் 68-70 கிலோ இருந்தவன் இப்பொழுது 45 கிலோவாக மெலிந்து போய் இருக்கிறேன் தம்பி என்று. எப்போ சிகரெட்டை விட்டீங்க நான் அந்த தம்பி கேட்டான். உடம்பெல்லாம் நசிஞ்சு போய் மருத்துவமனையில் அறுவை சிகிச்சைக்கு இருக்கிற போது விட்டேன் என்றேன். அப்படி ஒரு சூழ்நிலை வந்தவரை நான் விட்டுக்கிறேன் போய்யா என்று சொல்லிவிட்டு போனான். அதிலிருந்து எனக்கு ஒரு உண்மை தெரிந்தது. யாருக்கும் உபதேசம் அறிவுரை சொல்வதற்கு ஆண்டவன் என்னை படைக்கவில்லை. ஆனால் என் அனுபவங்களை சொல்லுவதன் மூலம் எனக்காவது ஒரு நிம்மதி கிடைக்குமே என்று இந்த சிந்தனைகளின் நந்தவனத்தை மீண்டும் பேசத் தொடங்குகிறேன். இதற்கு பல ஒத்துழைப்புகள் தேவைப்படும் என்றும் அறிகிறேன். எந்த ஒத்துழைப்பும் இல்லாமல் இறைவனை துணை கொண்டு என்னுடைய செயலை துணை கொண்டு இதை தொடங்கி இருக்கிறேன் என்று மீண்டும் பேசுகிறேன். நிறைய பேச வேண்டியிருக்கிறது. யாரிடமெல்லாம் பேச வேண்டும்? இன்று பார்க்க வேண்டிய செய்திகள் என்னெல்லாம் இருக்கிறது? மனிதர்கள் முக்கியமா நாய்கள் முக்கியமா என்ற கேள்வி எழுந்திருக்கிறது. சட்டம் என்ன சொல்லப் போகிறது என்று நமக்கு தெரியாது. சமுதாயம் இதை எப்படி எடுத்துக்கொள்ளப் போகிறது என்று தெரியாது. முதியவர்களுடைய வாழ்க்கை எப்படி மாறிக்கொண்டிருக்கிறது என்று தெரியாது. பிள்ளைகளுக்காக சிந்தித்தவர்கள், வாழ்ந்தவர்கள், தங்களையே தியாகம் செய்தவர்கள் எந்த நிலையில் புறக்கணிக்கப்படுகிறார்கள் என்று சிந்திக்க வேண்டியிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் காதல் என்பது உயர்ந்த தத்துவம், காதல் என்பது சிறந்தது என்று நம்பினோம். ஆனால் காதலே மிகப்பெரிய துன்பமாக மாறிக்கொண்டிருக்கிறது. எல்லாவற்றையும் பேசி நாம் ஒரு தெளிவுக்கு வர வேண்டும் என்று நினைக்கிற ஒரு சாதாரண மனிதர்களில் நான் ஒருவனாக இருக்கிறேன். ஏனால் இந்த காணொலியின் மூலம் அரசியலை பேசுவோம், அது நாட்டு நடப்புக்காக. ஆன்மீகத்தை பேசுவோம், அது வீட்டுக்கும் மனதிற்கும் தெளிவு தருவதற்காக. இலக்கியத்தை பேசுவோம், உண்மையான உணர்வுகளின் மூலம் ஆனந்தம் அடைவதற்கு. தமிழில் இருக்கிற இலக்கியங்களை பேசினால் உயிர் வாழ்வது நிறைய வாய்ப்பு கிடைக்கும். பாவேந்தன் பாரதி சொன்னதைப் போல தமிழுக்கு அமுதென்றும் பேர், அந்த அமுதன் எங்கள் உயிருக்கு நேர். அந்த அமுதம்தான் தேவர்கள் உண்ட அமுதத்தால் அவர்கள் உயிர் வாழ்கிறார்கள் என்றால் அவர்கள் நிரந்தரமாக இருக்கிறார்கள் என்று கதை படிக்கிறோமே, அதை போன்று தமிழ் அமுதம் போன்றது. தமிழை படிக்க படிக்க ஒரு நாள் ஒரு காவியம் படித்தால், ஒரு கவிதை படித்தால் ஒரு அரை நாளாவது வாழ்க்கையில் அதிகம் கிடைக்கும் என்று நம்புகிறவன் நான். எனவே அரசியல், ஆன்மீகம், இலக்கியம் மூன்றையும் கலந்து என்ன தோன்றுகிறதோ, மனதில் என்ன எழுகிறதோ அதை தினந்தோறும் இல்லை என்றாலும் வாரத்திற்கு 3 நாளாவது உங்களோடு பேச வேண்டும் என்று நினைக்கிறேன். நிறைய செய்திகள் உண்டு, அனுபவ செய்திகள், நிறைய செய்திகள் உண்டு, படித்த செய்திகள், நிறைய செய்திகள் உண்டு, இலக்கிய செய்திகள். அத்தனையும் கலந்து தந்து ஒரு கற்கண்டு குவியலாக சிந்தனைகளின் நந்தவனம் மூலம் அளிக்கலாம் என்று நான் கருதுகிறேன். என்னிடம் தொழில் ரீதியான நுணுக்கமான அமைப்புகள் இல்லை. என்னிடம் இருக்கின்ற என்ன சக்தி இருக்கிறதோ அதன் மூலம் உங்களிடம் கலந்துரையாட விரும்புகிறேன். பெரும்பாலும் முதியவர்களை கலந்து பேச ஆசைப்படுகிறேன். மாணவர்களிடம் பேச விரும்புகிறேன். சரியான வாழ்க்கை நிலைக்கு இந்த சமூகம் போவதற்கு நல்லவர்கள் ஒன்று கூட வேண்டும் என்ற ஆசையில் இதை தொடங்குகிறேன். வாழ்த்துங்கள், ஒத்துழைப்பு கொடுங்கள். நன்றி, வணக்கம்.